கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மார்க்கு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அதனுடைய ஐந்து ஆறு வசனங்களை வாசிக்கிறேன். அங்கே அவர் சில நோயாளிகளின் மேல் கைகளை வைத்து அவர்களை குணமாக்கினதே அன்றி வேறொரு அற்புதமும் செய்யக்கூடாமல் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனுஷகுமாரனாய் பிறந்து வளர்ந்து தம்முடைய ஊழிய நாட்களிலே தாம் வளர்ந்த தம்முடைய சொந்த ஊருக்கு வருகிறார். அங்கே வந்து அவர் உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கேட்டு ஜனங்கள் இப்படி சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். அநேகர் கேட்டு ஆச்சரியப்பட்டு இரண்டாவது வசனம், இவைகள் இவனுக்கு எங்கிருந்து வந்தது? இவன் கைகளினால் இப்படிப்பட்ட பலத்த செய்கைகள் நடக்கும்படி இவனுக்கு கொடுக்கப்பட்ட ஞானம் எப்படிப்பட்டது? இவன் தச்சன் அல்லவா? மரியாளுடைய குமாரன் அல்லவா? யாக்கோபு, யோசே, யூதா, சீமோன் என்பவர்களுக்கு சகோதரன் அல்லவா என்று சொல்லி அவரை குறித்து இடரல் அடைந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை விசுவாச வாழ்க்கை. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். கேட்கிற வார்த்தைகளை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதன் அடிப்படையில் தான் நம்முடைய விசுவாச வளர்ச்சி இருக்கும். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி ஆலயத்துக்கு போகிறோம், தேவ சமூகத்திலே கூடுகிறோம். கேட்கிற வார்த்தைகளை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம்? இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசின வார்த்தையை அவர்கள் தேவனுடைய வார்த்தையா ஏற்றுக்கொள்ளாமல் மரியாளுடைய குமாரன் அல்லவா, இது மரியாளுடைய குமாரன் பேசுகிறார் என்று அவர்கள் அப்படி அந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தார்கள். அவர்களுக்குள்ளே விசுவாசம் வளரவில்லை. அவர்களுக்குள்ளே அவிசுவாசம்தான் ஓங்கி நின்றது. அந்த அவிசுவாசம் அவர்கள் வாழ்க்கையிலே அற்புதம் செய்யாதபடிக்கு, செய்யக்கூடாதபடிக்கு தடுத்தது. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, தேவ சமூகத்தில் கூடும்போது பேசப்படுகிற வார்த்தைகளை நாம் எந்த கண்ணோட்டத்தோடு பார்க்கிறோம்? தேவனுடைய வார்த்தைகளாய் நாம் அமர்ந்து கேட்கிறோமா? அல்லது இந்த பாஸ்டர் பேசுகிறார், இன்னார் பேசினார், அப்படி ஒரு மனிதனுடைய வார்த்தைகளாய் நாம் இருந்து கேட்கிறோமா? மனிதர்களுடைய வார்த்தைகளாய் நாம் கேட்கும்போது நமக்குள்ளே ஆச்சரியம் உண்டாகுமே தவிர அற்புதம் நடக்கத்தக்க விசுவாசம் உண்டாகாது. மாறாக கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன், கர்த்தர் என்னோடு பேசுகிறார், ஆண்டவர் நீங்க பேசுங்கப்பா, இந்த ஒரு மனநிலைமையோடு நம்ம தேவ சமூகத்திலே நம்மை தாழ்த்தி உட்காரும் போது, ஆமென், கர்த்தர் என்னோடு பேசுகிறார் என்கிற அந்த ஒரு இருதயத்தோடு அந்த ஒரு வாஞ்சையோடு உட்காரும்போது அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே கிரியை செய்வது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய வல்லமை விளங்கத்தக்கதாய், தேவனுடைய அற்புதங்கள் நடக்கத்தக்கதாய் விசுவாசத்தை வளர பண்ணும். அவிசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கக்கூடாதபடிக்கு தடை பண்ணும். ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையிலே அன்பாய் சொல்லுகிற வார்த்தை, தேவ சமூகத்திலே கூடும்போது ஆண்டவரை நீங்க இன்னைக்கு என் கூட என்ன பேச போறீங்க, இந்த ஒரு எண்ணத்தோடும் இந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் இருக்க வேண்டும். ஜனங்கள் இங்கே தம்முடைய சொந்த ஊருக்கு வந்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசின போது தேவனுடைய வார்த்தைகளாய் பார்க்காமல் மரியாளுடைய குமாரன் பேசுகிறதை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளே விசுவாசம் வளரவில்லை. பவுல் தெசலோனிக்கிய சபையை குறித்து சொல்லும்போது, தெசலோனிக்கியர்கள் எழுதும்போது ஒரு வார்த்தை அவர்களை குறித்து சாட்சியாக எழுதியிருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கியர் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாய் ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான். விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. பேசப்படுகிற வார்த்தைகள் தேவ வசனம்தான். அதை மனுஷர் வசனமாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்குள்ளே பலன் செய்யாது. இது தேவ வசனம் என்று விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே அது பலன் செய்கிறது. சபையிலே கூடி தேவ சமூகத்தில் கூடி கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது பவுல் பேசின வார்த்தை இது, பேதுரு பேசின வார்த்தை இது, இன்னார் பேசின வார்த்தை என்று மனுஷர் வசனமாய் கேட்கிறவர்களுக்குள்ளே எந்த மாற்றமும் உண்டாகாது. அவிசுவாசம் மாத்திரமே நிற்கும். அவர்களுக்குள்ளே எந்த தேவனுடைய கிரியையும் நடக்காது. மாறாக இது தேவனுடைய வார்த்தை என்று கேட்கிறவர்களுக்குள்ளே, அப்படி விசுவாசிக்கிறவர்களுக்குள்ளே அது பலன் செய்கிறது. விசுவாசம் வளர கர்த்தருடைய சத்தத்தை கர்த்தருடைய வார்த்தையாகவே கேட்போம். இது தேவன் என்னோடு பேசுகிறார், இந்த ஒரு மனநிலைமையோடு தாழ்மையோடு தேவ சமூகத்திலிருந்து கேட்போம். வார்த்தை கிரியை செய்யும், வல்லமை வெளிப்படும். அவிசுவாசம் நீங்கட்டும். அவிசுவாசம் அற்புதத்தை தடுக்கும். எத்தனையோ செய்திகளை கேட்கிறோம். ஆமென். கேட்கிற வார்த்தைகள் நமக்குள்ளே கிரியை செய்கிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அப்படி இல்லை என்றால் நம்மை தாழ்த்தி விட்டு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் அருளிய வார்த்தைகளை நாங்கள் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யும். ஆண்டவரே, அவிசுவாசம் ஆண்டவரே அற்புதத்தை தடுக்கிறது. பல நேரங்களிலே நாங்கள் ஆண்டவரே மனுஷர் வசனமாய் கேட்கிறோம் ஆண்டவரே, அதனால் எங்களுக்குள்ள விசுவாச வளர்ச்சி இல்லாமல் போகிறது. தயவாய் மன்னியும். மெய்யாகவே இது தேவ வசனம். இந்த உணர்வோடு உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.